ஓம் ஹரி கோவிந்தா பதசரதி நாராயணா ஏய் தள்ளு போறா. பின்னாமர கண்ணேறினான். ஓம் ஹரி கோவிந்தா அக்கே பிரியமுடன் மாடு வைக்கவா அரக்கே பல பருவத்திலே மதர் கையால சிக்கி நண்பா ஓ ஆகட்டும். பல பருவத்திலே மதர் கையால சிக்கி அடிவின் பப்பர போலே. ஏய் இவத்து வாடா பார்க்கலாம், பயப்படாதீங்க. யாருங்க?
அண்ணா அவர் ராஜாவுடா.
என்னாவு?
ராஜாவு.
ராஜா ஆவா?
ம், அவ்வாவு.
ஏ பைத்தியக்காரா, ஏண்டா நான் எத்தனை ஆவு பார்த்துருக்கிறேன்.
ஓய் ஓ ஆஹா ஆ ஆ ஆ சரி, ஆ ஓ ராஜா ஆவன்னா ஆவல்ல, அவர் தான் மன்னவர்.
கெல்டாவு, சிந்தாவு, நாட்டாவு, முதிகொண்டாவு, எத்தனையோ ஆவு பார்த்துட்டேன். ராஜாவுன்னு அது என்ன ஆவு? ஆ ஓ மண்ணு வாடுறவனா?
யோ மண்ணு வாடுறவர் இல்லையா, அரசன்.
ஆ இவனுக்கு அரசன்னா எவத்த பார்க்கலையே.
ஆ இந்த சைடு. ஓ அரசன், the great king.
அப்போ வந்தவன் பிங்கா?
உன் வாயில எதை வச்சு தேக்க.
ஏய் ஏதாவது உருப்படியாக ஒரு வாரம் சொல்லு.
அவரு ராஜா.
யாரு அவன்?
ராஜானா?
எந்த ஊருக்காரன்?
ஓ எலிமேடு.
மொத்தம் அவன் எந்த ஊரு?
எலிமேடு.
எலிமேடா?
ஆ ஓய்
ஏய் எலிமேடு எங்க இருந்துட்டு வந்து இங்க எங்க ஊர்ல வந்து என்ன மிரட்டுவான்?
ஆமா. ஆ ஓ உங்க ஊர் அது?
ஏய்
ஓய் ஏன் கோவப்படுற?
சொல்லி வை அவன்கிட்ட.
என்னன்னு?
ஆளை பார்த்தா விழுவிழு இருக்கிறான், இவன் என்ன பண்ணி போடுவான்?
சரி, வெள்ளை பண்ணியா கருப்பு பண்ணியா?
பண்ணியா?
பண்ணி போடுற நீ
அப்புறம் ஏன்டா ஒன்றும் அடிக்கக்கூடாது?
பண்ணி போடுறன்னா சரி அதானே.
என்ன பண்ணி போடுவான் அப்படின்னு மிரட்டி போறான். தம்பி நான் பார்க்கறது தான் இப்படி, நான் சாமானத்தில் விட்ட ஆள் இல்லை.
ஓய் சரி, வேற சாணி கொலையில விட்டையா?
ஏப்பா யார் படிக்கிறது?
ஏன் கண்ணு என்ன தாதா?
சாட்டை கொடு. இங்க
தா தா
நான் சொன்ன லொல்லு பேசிட்டு இருக்கிறேன்.
எடுத்து கொடு.
ஆ இது நான் தான் வச்சுக்கணும். என்ன பண்ணி போடுறேன்னா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறான்.
என்ன பண்ணிருவா? ஆமா.
ஒய்யால டேய் ஆள் பார்க்கறது தான் இப்படி, நான் சாமானத்தில் விட்ட ஆள் இல்லை, இல்லை சாமானியப்பட்ட ஆள் இல்லை.
ஓய் சரி சரி, வேற எதுல தான் விட்ட. சாமானியப்பட்ட ஆள் இல்ல, எப்பேற்பட்ட ஆள்?
சண்டாள பாவி. அந்த காலத்திலேயே
அந்த காலத்துல, எந்த காலத்துல?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமில்லாத வருஷத்தில்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணும் இல்லாத வருஷத்துல.
ஆ ஈ கால் சூப்பு,
ஆ ஈ
ஈ கால் சூப்பு.
ஈ காலு சூப்பு.
நீ ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, நண்டுக்கால் சூப்பு, மாட்டுக்கால் சூப்பு, இந்த சூப்பெல்லாம் குடிச்சிருப்ப.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா,
நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சவன்.
இப்பதான் கேள்விப்படுறேன். சரி,
எறும்பு முட்ரோஸ்ட்டு,
எருமை எந்த ஊர்லயா முட்டை போட்டுச்சு?
எறும்பு முட்டாய், எறும்பு முட்ரோஸ்டா?
பின்ன நீதானே தானே எறும்பா?
ஆ
எறும்பு முட்டை ரோஸ்ட்.
ஆ ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்ரோஸ்ட்டு, கொசுவு குருமா,
சரி ஆ சரி, கொசுவு குருமா. ஆ
இதை மூணையும் ஒட்டுக்கா திண்டு பட்டா பகல நட்டு நட்டு ரோட்டில் கட்டெரும்ப கட்டி போட்டு உதச்சவன்டா.
ஆ பார்த்து மூச்சு வாங்க, கீழே விழுந்து அநியாயமா போயிடுச்சு. அதனால
அப்படி அப்படி என்ன மிரட்டி போகிறான்.
சரி.
உங்களை டேய் அண்டால பாவி, நான் ஒரே கையில் அஞ்சு பேர் சமாளிப்பேன்.
ஓய் ஆ சே
டேய் கை இழுத்து விட்றான் இழுத்து விட்றான் இழுத்து விட்றான்.
ஏப்பா
ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சி
ஒரு நரம்பு எடுத்ததுக்கே உனக்கு கை வரல, நீ அஞ்சு பேர் சமாளிக்கிறியா?
ஒரு கையில், அப்போ ரெண்டு கை சேர்த்தா.
அஞ்சு பேர் சமாளிக்கிறீங்க, ஒரு பத்து பேர் சமாளிப்பீங்க.
அட பரதேசி, இப்போ பத்து தானே?
பரதேசியா ஒரு இருபது,
ஆ அட எடப்பாடி எடுப்பட்டோட இருபது தானே?
ஒரு முப்பது,
அட முடிக்க வைக்க முடியல மாதிரி முப்பதா? அட நாதேரிக்கு பிறந்தவன் நாற்பதா?
நாற்பது, ஒரு ஐம்பது.
அட ஐயோக்கு பண்ண ஐம்பதா?
யோகி பையனா சோ ஒரே கையில ஒரே கையில அஞ்சு பேர் சமாளிக்கிறீங்க.
ஆ ஆ ஆ
ஒரு ரெண்டு கையும் சேர்த்தா சரியா நூறு பேர் சமாளிப்பீங்க.
ஆ
நூறு பேர்.
பைத்தியக்காரா, நூறு என்னடா நூறு?
ஆ நூறு என்ன நூறு?
ஒரு கையில் அஞ்சு பேர் சமாளிக்கிறேன் நான், ரெண்டு கை சேர்த்தா
கமான் பாஸ். சேர்த்தா பாத்தல பத்தாயிரம்
ஒரு ஆளை சமாளிப்பேன்னு தெரியல.
போயாங்க. நான் கூட என்னமா ஏதோ நினைச்சேன், பயந்துகிட்டெல்லாம் போகல.
டேய் அவன் பயந்துட்டு ஓடி போயிட்டான். ஆம்பளை தான் வர சொல்ற பார்க்கலாம்.
அப்படியா?
ஆ ஏ பயந்துட்டு ஓடி போயிட்டான்.
இவத்த ஏன் இல்லை வருவார் வருவாரப்பா.
வாரா சோல்.
யாரங்கே? ஏய் என்ன
எனக்கு ஒரே ஒரு ஆசைங்க, பொட்டிக்கார இழுத்து கீழே போட்டு ரெண்டு அடி அடிங்க.
பொட்டிக்காரர் ஆடுற உனக்கு?
எங்க அப்பா. ஆ எங்க அப்பா.
அப்பனை அடிக்கிறதுல அவ்வளோ ஒரு ஆனந்தமா உனக்கு?
ஆமா,
அடா
பக்கத்துல அவர் இருப்பாரா முன்னாள் மந்திரி, அவருக்கு பின்னால் நான் வருவேங்க.
ஆமா. ஓ, அவனுக்கும் பின்னால் மந்திரி நீ.
ஆமா.
ஓஹோ, சரி சரி.
ஆஹா சரிங்க.
இருந்தாலும் சரி, நான் அழைத்ததாக என்னுடைய மந்திரி வந்து இன்று ஏய்
ஆ ஆ ஆ வென்று மந்திரி சென்று அழைத்து வரணுங்க.
ஆமா போயிட்டு வா சரி.
நான் போய் அழுத்துறேன் பாருங்க. அப்ப நீ எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னுக்க, அப்பதான் வர்றதுக்கு வசதியா இருக்கு. ராஜா கூப்பிடுறாரு.
யாரு என்ன மயிறு கூப்பிடுறான்?
ராஜா ஏங்க ஓய்
ஏய் எப்படி
ஐயோ படுத்துறது கொட்டி சாப்பிட்டாரு. என்னம்மா இருக்குன்னு கேட்ட அடிக்கிற அப்படின்னா நீ தானே கேட்ட.
அப்படியா கேட்ட? டேய் பைத்தியக்கார, என்ன மயிறு கூப்பிடுற? உங்ககிட்ட தானே சொன்னேன்.
நான் அப்படியே கேட்ட அடிச்சு விட்டா அப்படி.
அவர்கிட்ட போய் சொல்லு, என்ன கூப்பிட்டாரா?
என்னன்னு? ஆமா.
முக்கியமான வேலை இருக்குது.
என்ன வேலை?
ஆ ஒட்டாங்கையில் பனை மரத்தை ஒரே கையில் வேரோட பிடுங்கி.
ஆ ஆ இந்த கையில இங்க நீட்டு, இந்த கையில ரைட்டு.
ஆமாம் ஆ ஒரே கையில் ஒட்டாங்கையில் பனை மரத்தை வேரோட பிடுங்கி அடியில் நுனி கிள்ளிட்டு நடு பனை மரத்திலேயே பல்லு விளக்குறான் வரத்த டைம்னு சொல்லுது.
ஆ புடிங்கி. சரி ரைட்.
ராஜா, நான் பனைமரத்தை ஒட்டாங்க வேரோட பிடிங்கிங்க.
நடந்தது என்ன? புடுங்கி சொல்றா டக்கு டக்குனு.
அரியனுடைய கிள்ளி அடிச்சுட்டு நான் நடுமரோட வாங்கிக்கோங்க. நடு பனைமரத்துல பல்ல விளக்குறாருங்க.
நடுவர புள்ளையில
நடு
என்னவா ராஸ்கல், தெளிவா பேசணும்.
பனை மரத்தில் அவர் பல் விளக்குகிறார்.
பல்லை விளக்கி விட்டு சீக்கிரமா வந்து பார்க்க சொல்.
ஆகட்டுங்க. பல்ல விளக்கிற சீக்கிரமா வருவியா?
ஏன்னா பனை மரத்துலேயே பல்லு வேணாம், கை கால் கழுவ வேணாமா?
கழுவுன.
அதனால் கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிறது தண்ணி வந்து
ஆ ஓ, கிழக்க பஞ்சா எப்படியா மேக்கரம் தண்ணி வரும்?
அது எப்படியோ பள்ளங்காண்ட வாழை சுற்றிட்டு உறங்கினடா.
சரி,
கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிற தண்ணி வந்து வடக்கு வாணியத்தில் தண்ணி வந்து தெற்கு ஓனையத்தில் ஒரு கால் தேக்கிட்டு காவிரி அதில் போய் கை கால் கழுவிட்டு மூஞ்சி கழுவுறதுக்காக மேட்டூர் நடந்து போயிட்டு தான் வரது டைம்னு சொல்லிடு.
ஆ இப்படியே போய் சொல்லணுமா?
ஆ
ஏங்க பழமரத்துல பழ விளக்குனார் இல்லைங்க, வாய் கொப்பளிக்கணுங்க, வாய் கொப்பளிக்கணுங்க.
ஏ உண்மைதான். எப்படி வா என்ன பிடிச்ச கொப்பளிப்பாங்க ஏன்டா?
வாய் இங்க தாங்க இருக்குது. வாய் கொப்பளிக்கணுங்க.
சரி.
அதனால கிழக்க மழை பெஞ்சி மேற்க இருந்து தண்ணி வந்துங்க.
ஏ ஏ ஏய் அந்த பக்கம் கிழக்க மழை பெஞ்சா எப்படா மேக்கரம் தண்ணி வரும் உனக்கு?
வட ஆ பள்ளங்கட்ட வாக்குல சுத்திட்டு வந்துருச்சுங்க.
ஓஹோ சரி.
ஆமா, கிழக்க மழை பெஞ்சு மேற்க இருந்து தண்ணி வந்து வடக்க வாணியாத்து தண்ணியை தெக்க கோணையாத்துல ஒரு காலில் தேக்கி காவிரி ஆத்து
ஏ ஒரே காலில் சேக்கி உன்னை அடிச்சு நாளைக்கு நான் தானே போய் ஆஸ்பத்திரி போகணும்.
காவிரி ஆத்துல கை கால விட்டு மூஞ்சி கழுவுறது தண்ணி வந்து மேட்ரோனிக்கு போட்டு நடந்து போயிட்டாங்க.
போய் பார்த்துட்டு சீக்கிரமா வர சொல்றேன் போட்ட.
போய் கழுவிட்டு வர்றதாம்மா.
ஏன்னா பனை மரத்தில் பல்லு விலகி மேட்டூரில் போய் மூஞ்சி கழுவி சாப்பிட வேணாமா?
ஆ சாப்பிடணும்.
அதனால் கொட்டைக்காட்டில் போய் வாழை வந்து
ஆ கொட்டைக்காட்டுல ஏதுனா வாழையால.
கொட்டைக்காடு தாண்டி தானே வாழைத்தோப்பு இருக்குது.
சரி, பிரசன் வந்து விழுந்துடாத.
வாழை வந்து இலையை திளி போட்டு இலை மேலே நான் உட்காந்து கோழி அடித்து குழம்பு வச்சு பொண்ணு அடிச்சு போட்டு சோறு ஆக்கி கறி நல்ல சோறு ஆக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாளுக்கு கம்மஞ்சி வந்து பக்கத்தில் கடன் வாங்கி கரைச்சி குடிக்கிறோம் ஒருத்தர் டைமில் சொல்லு.
ஆ ஆ ரைட். ஏங்கோ பனை மரத்துல பல வேலைக்கு மேட்டர்ல போய் மூஞ்சி விழுந்தியா?
ஹேய் சரி.
பசி எடுத்துக்கிச்சுங்க.
ஏ சொல்றா டக்கு டக்குனு என்னடா?
கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு, கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு, வாழைத்தோப்பு போய் இலை எடுத்துட்டு வந்து
ஏ எங்கடா போய் இளவு?
கொஞ்சம் வேகமா சொன்னா வாய் வளருதுங்க.
ஏ
கொட்டைக்காட்டு தாண்டி வாழைத்தோப்பு, வாழைத்தோப்புல போய் இலைய எடுத்துட்டு வந்து இலை திளி போட்டு அது மேல அவரை உட்காந்து நாட்டு கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொடி அடிச்சு போட்டு சோறாக்கி அதில் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல மூணு நாள் கெமங்களை வாங்கி கராச்சி குடிக்கிறாருங்க.
அடுத்துட்டு வந்து ஏண்டா ஏண்டா
அடிவேறு மேலே ஏறிடுச்சு.
அடிவயில அப்புறம் மேலே ஏறும்.
ஏறுதுங்க தம்பு கட்டினா.
அடிக்கிற அடியில எல்லாம் கொட்டுறண்டு கீழே போகுது இல்லையா பாரு.
சரிங்க.
ஏய் ஏண்டா கோழி அரிசி குழம்பு வச்சு பொன்னி அரிசி போட்டு சோறாக்கி அதையெல்லாம் எடுத்து நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல மூணு நாலு கப்பச்சோறு வாங்கி குடிக்கிறாரே.
ஆ ஓ வச்சு ஆக்கி வச்சுட்டு ஆமா.
ஏண்டா சுடு சோறு தின்னா என்ன அவனுக்கு எழுப்போம்?
ஓ சுட்டு சோறு தின்னா என்ன
கேள்வி கேட்குறான்.
நுனியில சூடு பிடிச்சிங்க.
நுனியில சூடு பிடிக்குமா?
ஆமா,
உனக்கு சூடு பிடிப்பதற்குள்
சூடு பிடிக்கிறதுக்கு இங்க ஏதாவது இருந்தா தானே. அண்ணா குடிச்சுப்பிடி சீக்கிரமா வரதான் ஆ
தம்பி. சாப்பிட்டு வரலான்னு தான் பார்த்தேன்.
சரி.
சாப்பிட்டோட கொஞ்சம் மதிப்பாய்க்கமாக இருந்தது.
சரி. ஆ ஆ
ஆ கொஞ்ச நேரம் படுத்திருந்து போகலாம் சொல்லிட்டு ஒரு சாக்கு பிய்ய போட்டு படுத்திருந்தேன்.
நல்ல இடத்துல எல்லாம் படுத்தா நல்லா இருக்குமான்னு பிய்யல் படுத்துக்கிட்டியா?
டேய் சாக்கு பைய போட்டு படுத்திருந்தேன்.
சரி.
ஒரு சாக்கு பை போட்டு உட்காந்துருக்காங்கல்ல, அது மாதிரி சாக்கு பை போட்டு படுத்திருந்தேன்.
ஆமா. சரி.
இதுக்கு நினைப்படுத்திச்சு.
ஆ ஆ உனக்கா?
சேலத்தில் எனக்கு ஒரு கூத்தியாக இருக்கிறான். ஆ ஸ்டெப்னி.
சரி.
ஆ அவள் பேர் சிந்தாமணி.
ஆ சரி.
அவளை பார்த்தாகணும்.
ஆ சரி.
உடனே நினைப்பரிச்சிருச்சு. பஸ்ஸில் காரில் போனால் லேட் ஆகும், அதனால் ஃப்ளைட்டில் போனால்
லேட் ஆகும். ஆ ஆக்சிடெண்ட் ஆகுது.
அதனால் எப்படி போகிறேன்?
ஆ எப்படி?
பெடல் இல்லாத சைக்கிள் எடுத்துக்கிட்டு.
பெடல் இல்லாத சைக்கிள். ஓ, பெடல் இல்லாத சைக்கிள் எப்படி அமுச்சு ஓட்டுறது?
ஏய் என் கூத்தியெல்லாம் போய் சீக்கிரம் பார்க்கணும்.
சரி.
அதனால் பெடல் இல்லாத சைக்கிள் தோல் மேலே செருப்பு தலைமையில கூட எடுத்து கால் மாட்டி சிகரெட் வாங்கி மோக்கு சொல்லி வெத்தலாம் சோறு போட்டு சட்டை போட்டு வேட்டி மேலே போட்டு சேலை சிந்தாமணி கூத்தியா தாசி வீட்டுக்கு போட்டினா நடந்து போட்டு வரத டைமில்
ஆ இப்படியே சொல்லணும்னா நீ தான் போய் சொல்லணும். இவ்வளோ வேகமாக சொன்னா நான் சொல்லுவேனா? அது சின்ன பையன் இல்லை, மெதுவாக சொல்லு, பொறுமையா
கூத்தியால பார்க்கறதுக்கு சைக்கிளை தூக்கி தோள் மேலே வச்சு செருப்ப எடுத்து.
பார்க்கறதுக்கு. ஐயோ. ஆ வச்சி தலை தலையா நானே அடிச்சுக்கணும் ஐயா.
ஏண்டா
உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு சின்ன பையன் இல்ல.
நீதான் பொறுமையாக சொல்ல சொன்ன.
வைக்கிறதா பாய்?
ஏன் பொப்புராகின்னு மட்டும் பொறத்தலாம்? ஆ கூதியாவோட போயிட்டேன்னு சொல்லு.
ராஜா,
எப்படி டேய் வா வா கோமல் டீயா வாங்கி குடு குடு கோமல்
உங்க கூத்தியாவை பார்க்க போயிட்டாங்க.
ஏன் கூத்தியாவையா?
அவன் உங்க மந்திரியே கூத்தியா பார்க்க போயிட்டாங்க.
எஸ் கூசுமி. ஆ சத்து காட்ட வலிக்கிற மாதிரி அடிக்கும்.
வந்துட்டாங்க. சத்தியமே இருந்தாங்க உங்க மந்திரி.
அதாங்க
ஓ
போனால் போகட்டும்.
போகட்டும்.
என்ன சொன்னா?
கூத்தியா வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஊத்தியாவை பார்த்து விட்டு சீக்கிரமாக வர சொல்.
ரைட்.
ஏய் டீ வருதா கூடாது.
அண்ணா போய் பார்த்து சீக்கிரமா வரதான்.
டே அங்கே போன ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேலே காட்டில் போட்டுக்கிட்டோம்.
ஏன் பைத்தியமா?
இதுக்கு ஏன் கூத்தியாட்ட நான் இப்படி இப்படி உனக்கு என்ன?
கீழே படுத்துட்டு மேலே கட்டில போட்டுக்கிட்டிய? சரி வா சௌரியா.
ஏன்னா பாட்டியோட பாட்டிக்கிட்டே வந்து படுத்தேன்.
ஆ சரி பரவாயில்ல, நீ சொல்லு.
ரெண்டு பேரும் கீழே படுத்து மேலே காட்டில் போட்டுக்கிட்டோம்.
ஆ
கமலங்காலி பார்க்கவும் ஏன் மூஞ்சி அவ பார்த்து அவ மூஞ்சி நான் பார்த்து ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து ரெண்டு பேரும் பார்த்துருக்கும் போது ஆசை அதிகமாகி மோகம் முத்தி போய் எனக்கு முகர ஜன்னி இழுக்குது வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு.
ஆ ஆ ஆ ஐயோ
எங்கடா இருக்குங்க?
இங்கதான் கேக்குறேன்.
எப்படி?
ஏங்க போனதையுமே ரெண்டு பேருமே கீழே படுத்து மேல கட்டில போட்டுக்கிட்டாங்க.
ம் ஆ என்னாச்சு?
அவங்க அப்படிதான் பண்ணுவாங்களாமா?
என்னது?
அது இது ஆமா,
சரி. ஆ அக்கா குசல குப்பாயி குசானு ஏல. ஆ
அது ரெண்டு பேருமே கீழே படுத்துமே ரொம்ப நாள் கழிச்சு வரா கலப்பரசு வந்துட்டானேன்ட்டு ஐயா கொஞ்சம் அம்மா பார்க்க, அம்மா முடிஞ்சு ஐயா பார்க்க, ஐயா கொஞ்சம் அம்மா பார்க்க, அம்மா முடிஞ்சு ஐயா பார்க்க, ஆசை அதிகமாக மோகம் முத்தி போய் மந்திரிக்கு மொகர தண்ணி பிடிச்சிக்கிச்சுங்க.
ஆ வந்துட்டானே. என்ன என்னுடைய மந்திரிக்கு முகரஜனி பிடித்து விட்டதா?
மொகர தண்ணி. ஆமா.
ஐயோ,
ஐயோ
ஏன்டா இப்படி தமாசு பண்ற? ஏய், என்னதான் இருந்தாலும் என்னுடைய
ஓ மந்திரி சச்சு போவான சாமி, ஜன்னு வச்சாசா.
என்னுடைய மந்திரி அல்லவா?
ஆமா. ஆ சரி.
அதனால அவன் அப்படியே விட முடியும். கண்ணுக்கு மருந்து போடணும்.
ஆ மருந்து.
ஆமா, சீக்கிரம் தூக்கிட்டு வா.
சரி. ஆ சரிங்க.
போ.
அம்மா கண்ணுக்கு வேதாள மருந்து போடுறாராமா.
ஏடா ஜன்னீரத்தை கூட விட மாட்டானா?
செத்தாலும் விட மாட்டார்.
ஒன்று பண்ணு, இப்போ நீ போய் சொல்றது தான் உன்னையும் தொந்தரவு பண்ண மாட்டான், என்னையும் தொலைவ மாட்டான்.
என்னது? ஆ சரி சொல்லு.
லவ லவன்னு தலை தலையாக அடிச்சுட்டு ஐயோ அம்மான்னு கத்திட்டு லவ லவன்னு கத்திட்டு போ.
சரி.
ஏன்டான்னு கேட்பான்.
ஆ ஆ
இங்கிருந்து போகிறதுக்குள்ள உன் மந்திரி செத்தே போயிட்டான்னு சொல்லிவிடு.
நீ செத்து போயிட்டேன்னு சொல்றதா?
ஆ லவ லவன்னு கத்திட்டு ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு பதறிக்கிட்டு.
எப்படி போகணும்? ஐயோ அம்மா லாபா லாபான்னு. ஐயோ அம்மா லாபா லாபா, ஐயோ அம்மா லாபா லாபா, ஐயோ அம்மா லாபா லாபா.
ஏய் ஏடா இப்படி போனா அவன் நம்புவானா?
வேற எப்படியா போறது?
பதறிக்கிட்டு போடா, பதட்டமா. ஆ
ஐயோ
போ போ.
ஐயோ ராஜா, ஐயோ ராஜா, ஐயோ ராஜா, ஐயோ ராஜா.
ஏய் ராஸ்கல், என்னடா பதறிட்டு வருவேன்னு பார்த்தா தமாசு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிற. என்னடா
மந்திரி செத்து போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க.
என்ன என்னுடைய மந்திரி இறந்து விட்டானா?
ஆமா,
ஏய் ஏய் வா.
உங்களை தான் கூப்பிடுறாரு. ஓ
அனாவசியம் மந்திரி செத்து போயிட்டான் அனாவசியமா சொல்ற.
நான் தான் அப்படிதான் கேட்கறேன். அப்படி அப்படிதான்
எப்படி பதட்டமா பதறிக்கிட்டு போடா.
பதறிக்கிட்டு தானே போனேன்.
எதுக்கு?
அட போயா, அங்க போனா அவன் அடிக்கிறாங்க.
ஏய், அவன் என்னடா சொன்னா?
நிக்க சொன்னாருங்க.
ஏய், இறந்து விட்டான் அல்லவா?
மறு சச்சி போவார் சாமி. ஆமா,
போய் தூக்கிட்டு போ பணத்தை.
பணத்தை கேட்கிறார்.
ஆனால் பண்ண ஆற்றுல சுட்டுட்டாங்க.
ஆ அனாதை போனா ஆத்துல வச்சு விட்டு விட்டாங்க.
சுட்ட இடத்துல சாம்பல் இருக்க, சாம்பல் அள்ளிட்டு வா.
சாம்பல் கேட்கிறார்.
மழை பெய்ய தண்ணி அடி போயிருச்சு.
மழை பெஞ்சு தண்ணி அடிக்க போயிருச்சுங்க.
தண்ணி அடிச்சிட்டு போயிருச்சா?
ஆமா,
ஆமா,
அந்த இடத்துல அருகம்புல் முளைத்திருக்கும் புல்ல புடிக்கிட்டு வா.
பேசிட்டு இருங்க, டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஏய், பொண்ணு புடுவோம் போ.
அருகம்பிள்ள அருகம்பிள்ள கேட்கிறார்.
அது குதிரை எடுத்து போட்டாங்க.
குறதை கேட்டு போட்டாங்க.
குதிரை கொண்டா,
குறதை கேட்கிறார்.
அது வீட்டு ரேஸுக்கு போயிருச்சு.
ஊட்டி ரேஸுக்கு போயிடுச்சு.
ரேசு கூட்டு போனவர் கொண்டா.
ரேஸுக்கு போனவர் கேட்கிறார்.
போய் டீ குடி.
ஆ
வர சொல், வர சொல்.
வருகிறார் வருகிறார் வருகிறார். எல்லாம் கேட்டு கேட்டு அவனுக்கு சலிச்சு போச்சு.
ஆமாப்பா.
ம்.